அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ரமதான் மாத இரண்டாவது ஜும்மா, சிறந்த மாதம், நாட்களிலேயே சிறந்த நாள் சொல்லிட்டு ரெண்டு சிறப்பு அம்சங்களும் ஒரு சேர நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நாளில் நாம் கேட்க வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு துவாவை பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக சிறந்த துவா இது. இந்த துவாவை நீங்க ஒரு மூணு முறை ஓதுனாலே போதும், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு உடனே வந்தடையும். நீங்க எப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தில் சோதனையில் சிக்கி இருந்தாலும் சரி, அவனுடைய ரஹ்மத்தை உதவியை பெற்றுத்தரும் மிக சிறந்த துவா இது. அந்த துவா என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த துவாக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கு. அந்த வரலாற்று சம்பவம் இன்னைய வரைக்கும் நம்மளால பேசப்படுகிறது. வாரம் வாரம் இதற்காக நாம ஓதிக்கொண்டு வருகிறோம். அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சூறாவையே அல்லாஹ் இறக்கி இருக்கிறான். இந்த சூறாவை ஓதி அவங்களுக்கு அல்லாஹ்வின் உதவி எப்படி வந்தது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை எப்படி கண்ணியப்படுத்தினா சொல்லிட்டு எல்லாமே அந்த சூறால டீட்டெயிலா இருக்கு. முதல்ல அதை நாம தெரிஞ்சுக்கிட்டு ஓதும் போது அதிகமான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் அதிகமான ஒரு மன ஓர்மையுடன் நம்மளால ஓத முடியும். பொதுவா ஜும்மா வந்தாலே மற்ற நாட்களில் செய்யும் அமலை விட கொஞ்சம் அதிகமான அமல்களை இந்த நாளில் நாம செய்ய வேண்டும். குறிப்பிட்டு என்ன அமல் என்ன துவா ஓதலானா அதிகமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓத வேண்டும். அதிகமா தௌபா செய்யணும், துவா கேட்கணும். ஏன்னா நம் துவாக்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய சிறப்பான ஒரு குறிப்பிட்ட நேரம் இந்த நாளில் இருக்கு. அதனால அதிகமா துவா செய்யணும். அதுக்கப்புறமா சூரா கஹ்ஃப் ஓதணும். நான் சொல்ல போற இந்த ஒரு துவா சூரா கஹ்ஃப்ல தான் இருக்கு. சூரா கஹ்ஃப், கஹ்ஃப்னா குகை. குகையில் சிக்கிக்கொண்ட நல்லடியார்களை பற்றிய ஒரு வரலாற்று சம்பவம் இந்த சூறாவில் உள்ளது. அதனால தான் இந்த சூறாவிற்கு சூரா கஹ்ஃப் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. எந்த உதவியும் இன்றி யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு சூழலில் உள்ள சில நல்லடியார்கள், அதாவது குகைவாசிகள், ஒரு இளைஞர்கள், சில இளைஞர்கள் ஓதிய துவா தான் இது. இந்த துவாவை ஓதியதின் காரணமாக அல்லாஹ்வின் உதவி எப்படி இறங்கியது, இதை பத்தி தான் இந்த சூறாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை பத்தி சின்னதா நம்ம ஷார்ட்டா பார்த்துடலாம். அநியாயக்காரர்களாகவும் பல கடவுள் நம்பிக்கை உடையவர்களாகவும் இருந்த ஒரு சமுதாயத்தில் ஏக இறைவனை பற்றி அறிந்து அவன் மீது சில இளைஞர்கள் நம்பிக்கை கொண்டனர். ஓரிரு கொள்கையில் முழு நம்பிக்கை வைத்து அந்த மக்கள் மத்தியில் வாழ்வது அந்த அளவுக்கு எளிதாக இருக்கவில்லை.
அந்த ஊர், அந்த நாட்டு மன்னன் சொல்லிட்டு எல்லாமே பல கடவுள் கொள்கையில நம்பிக்கை உள்ளவர்களா இருக்கிறாங்க. இவங்க மட்டும்தான் ஏக இறைவன் ஒருவன் சொல்லிட்டு அந்த நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறாங்க. இதனால அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஆகல, இவங்க உயிருக்கே ஆபத்து வர சூழ்நிலை வருது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஊருக்கு வெளியில ஒரு குகை, அந்த குகைக்குள்ள வந்து தங்க பாக்குறாங்க. குகையில வந்துட்டாங்க. ஆனா என்ன செய்வது சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. அப்பதான் அல்லாஹ் கிட்ட இந்த துவாவை கேட்டு உதவி கேட்டு அழைத்தாங்க. அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் அவர்களுக்கு உடனடியாக வந்தது. அதுவும் எப்படி வந்தது? பல வருடங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அந்த குகையிலேயே தூங்க வைத்து விடுகின்றான். சூரியன் காலையில உதிக்கும் போதும் நாம் சாயங்காலம் மறையும் போதும் அது அவர்கள் மீது படாமல் இருக்க அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கின்றான். மேலும் அவர்களை வலப்புறம் சிறிது நேரமும் இடப்புறம் சிறிது நேரமும் புரட்டி போட்டு தூங்க வைக்கிறான். அதுவும் தூக்கம்னா சாதாரண தூக்கம் இல்லை, முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை உறங்க வைத்து விட்டான். அதன் பிறகு அவர்கள் எழுந்திருக்கின்றாங்க. எழுந்திரிச்சிட்டு அவர்களில் ஒருவர், நாம ரொம்ப தூங்கிட்டோம் போலுக்குது, எவ்வளவு நேரம் தூங்கியிருப்போம், ஒரு நாள்ல பாதி இல்லை ஒரு ஒரு நாள் தூங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. தூங்கி ஏஞ்ச உடனே அவங்களுக்கு நல்லா பசி வருது. பசி வந்த உடனே என்ன, அவங்கள ஒருத்தவங்க சொல்றாங்க, நீ போய் கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வா சாப்பிட்றதுக்கு சொல்லிட்டு அனுப்பி விடுறாங்க. அப்பமும் பார்த்து போ, பயந்து போ, ஏன்னா அவங்களுடைய ஞாபகம் ஒரு நாள் தான் தூங்கியிருப்பேன் அந்த மாதிரி இருக்காங்க. அந்த நாட்டு மன்னன் மக்கள் எல்லாமே பல தெய்வ கொள்கை உடையவர்கள். நம்ம போனால் நம்ம உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரும் சொல்லிட்டு பார்த்து கொஞ்சம் மறைஞ்சி பதுங்கி போய் வாங்கிட்டு வா சொல்லிட்டு ஒருத்தவங்களை அனுப்பி விடுறாங்க. அதே மாதிரி ஒருத்தவங்க போறாங்க. ஆனா இவங்க போறது முந்நூறு ஆண்டுகள் கழிச்சுட்டு எல்லாமே வேற மாதிரி ஆகுது. அந்த ஊரு, நாட்டு மக்கள், நாட்டு மன்னன் எல்லாமே வேற மாதிரி ஆயிட்டாங்க. அப்போ பல தெய்வ கொள்கை உடையவங்களா இருந்தாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பல தெய்வ கொள்கை உடையவங்க இல்ல, நல்ல மன்னன் இருந்தான். அதுபடி அவங்க கடைக்கு போறாங்க. அந்த இளைஞர்களில் ஒருத்தவங்க கடைக்கு போய் வாங்குறதுக்காக, சாப்பிட்றதுக்கு வாங்குறதுக்காக காசு கொடுக்குறாங்க. அப்பத்த காசெல்லாம் அந்த காலத்து நாணயம், முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான நாணயம். அது கொடுத்த உடனே கடைக்காரங்களுக்கு சந்தேகம் வருது. அதுக்கப்புறமா அரசன் வரைக்கும் இந்த விஷயம் பரவுது. அதுக்கப்புறமா எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு போகுது, இவங்க முந்நூறு ஆண்டுகளுக்கும் அதிகமா தூங்கி இருக்காங்க, ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனே சொல்லிட்டு எல்லாருமே வியப்பா பாக்குறாங்க, வியப்பா பேசுறாங்க. அதன் பிறகு குகைவாசிகள் நார்மலா இயற்கை மரணம் அடைகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மரணத்தை தருகின்றான். அவர்கள் மரணித்த பிறகு அவங்க கூட இருக்கிற மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய சிறப்பை தெரிஞ்சுட்டு இவங்க மேல ஒரு நினைவாலயம் எழுப்பலாம், இல்லைன்னா வழிபாட்டு தலம் எழுப்பலாம் சொல்லிட்டு அவங்களுக்குள்ள பேசிட்டு அவங்களுக்காக ஒரு வழிபாட்டு தலத்தையும் எழுப்பி விட்டுறாங்க.
மரணித்த பிறகு அவர்களது சடலங்கள் குகைக்குள், அந்த குகையில அவங்க தஞ்சம் அடைந்தாங்களே அதே குகைக்குள்ள தனித்தனியா கல்லறை மாதிரி வச்சிருந்தாங்க. அதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே கல்லறையில எல்லாமே ஒரே மற்ற எல்லா சடலங்களும் சேர்த்து மொத்தமா ஒரே கல்லறை மாதிரி செஞ்சுட்டாங்க. இப்போதும் அந்த குகைக்குள்ள அவர்களது எலும்பை நம்ம பார்க்கலாம். இது வந்து ஜோர்டான் நாட்டு தலைநகரம் உள்ள அம்மான் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல தான் இந்த குகை இருக்கு. அர் ரக்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கு. அர் ரக்கீம் அப்படின்னா ஏடு உடையவர்கள் சொல்லிட்டு அல்லாஹ் சுபானு தாலா குரான்ல சொல்றான். அல்லாஹ் ஏதாவது சொன்னா கண்டிப்பா அதுக்கு நிச்சயமா ஏதாவது ஒரு பின்னணி காரணம் இருக்கும். அவர்கள் கையில ஏதாவது ஏடு இருந்திருக்கலாம், ஏடு இருந்திருக்கு, அதை இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. நாம ஒவ்வொரு ஜும்மாக்கும் ஓதுற இந்த சூரா கஹ்ஃப்ல இவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று சம்பவம் நடந்திருக்கு. அல்லாஹ் சுபானு தாலா இவ்வளோ ஒரு பெரிய ஒரு உதவியை அவங்களுக்கு பண்ணியிருக்கான். அந்த ஊரே அவர்களுக்கு எதிராக இருந்தது. இருந்தாலும் அந்த இளைஞர்கள் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைத்து அல்லாஹிடம் பிரார்த்தித்தார்கள், உதவி வேண்டி கேட்டு பிரார்த்தித்தார்கள். அதன்படி அல்லாஹின் உதவி எப்படி வந்தது சொல்லிட்டு இன்னைக்கு நாம படிச்சுட்டு இருக்கோம். இப்படி அந்த நல்லடியார்கள் கேட்ட அந்த ஒரு வசனத்தை ஜும்மா அன்னைக்கு நாம ஓதி கேட்கும் போது, ஏன்னா ஜும்மா அன்று நம் துவாக்கள் தடை இல்லாம நிறைவேறக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கு. அதனால இந்த நாள்ல அதிகமா நாம துவா செய்யணும். இந்த மாதிரி நாள்கள்ல நம்ம குறிப்பிட்ட, அதாவது ரொம்ப சிறப்பு வாய்ந்த துவாக்களை குரான் வசனங்களை துவா செஞ்சு நம்ம கேட்கும் போது நம்முடைய துவாக்கள் இன்னும் அதிகமா கபூலாகும். அந்த வகையில் சூரா கஹ்ஃபில் உள்ள நல்லடியார்கள் கேட்ட இந்த துவாவை ஓதி நம்ம அல்லாஹ் கிட்ட வேண்டும் போது நிச்சயமாக நம் தேவைகள் என்னவாக இருந்தாலும் சரி அதை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். நம் கஷ்டங்கள் என்னவாக இருந்தாலும் சரி அதை உடனே நீக்கி விடுவான். நாம் எப்பவுமே துவா செய்யும் போது திரும்ப திரும்ப வலியுறுத்தி கேட்கிற துவாக்கள் இன்னும் அதிகமாக கபூலாக நிறையவே சான்சஸ் இருக்கு. அந்த வகையில இந்த துவாவை நான் மூணு முறை நான் கேட்கிறேன். மூணு முறைனா வெறும் மூணு முறையோட நீங்க விட்டுடாதீங்க. இந்த நாள் முழுக்க உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் நேரம் விட்டு விட்டு மூணு முறை மூணு முறை சொல்லிட்டு ஓதி கேளுங்க. இன்னைக்கு சகர் ஆரம்பிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் இந்த துவாவை ஓதிட்டே இருங்க. குறைந்தபட்சம் ஒரு மூணு முறையாவது கண்டிப்பா ஓதி கேளுங்க. இப்போ அந்த வசனம் என்னன்னு பார்க்கலாம். ரப்பனா ஆதினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆதினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆதினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா.
எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. சூரா கஹ்ஃபில் பத்தாவது வசனமாக இந்த துவா இடம்பெற்றுள்ளது. இன்று ஜும்மா. இந்த நாள் முழுக்க உங்களால் எந்த அளவுக்கு ஓத முடியுமோ அந்த அளவுக்கு ஓதி கேளுங்க. குறிப்பாக சஹர் நேரத்தில் கேளுங்க. குறைஞ்சது மூணு முறை ஓதுங்க. பிறகு துவா செய்யுங்க. அதே மாதிரி நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த துவாவை மனசார பொருள் உணர்ந்து ஓதி பிறகு அல்லாஹ்விடம் உங்க கஷ்டங்களை சொல்லுங்க. உங்க தேவை என்னவோ அது அல்லாஹ் கிட்ட அழுது கேளுங்க. நிச்சயமா உங்க துவாவை அல்லாஹ் கபூல் பண்ணி தருவான். ஏன்னா சிறப்பான துவா இது, சிறப்பான நாள் இது. அதுவும் நோன்பு திறக்கிற நேரத்துல, நோன்பு திறக்கும் நேரத்தில் ஒரு நோன்பாளி கேட்கும் துவா தடையில்லாமல் நிறைவேறும். அதனால அந்த நேரத்துல நீங்க கேட்கலாம். அதே மாதிரி சஹர் நேரத்துல கேட்கலாம். இந்த ரெண்டு நேரம் இருக்கு ஜும்மால. சஹர் நேரம் ஒண்ணு, நோன்பு திறக்கிற நேரம் ஒண்ணு. இந்த ரெண்டு நேரத்துல இன்னும் அதிகப்படுத்திக்கிங்க இந்த துவாவை நீங்க கேட்கறது. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் சோதனைகளையும் நீக்கி விடுவான். அந்த நாள் இன்றாக கூட இருக்கலாம். ஏன்னா ரொம்ப பரக்கத் பொருந்திய நாள் இது. பரக்கத்தான ஒரு துவாவை தான் நீங்க கேட்குறீங்க. அதனால முழு நம்பிக்கை வச்சு அல்லாஹ் கிட்ட கேளுங்க. எல்லாம் நல்லதா நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபானோ தாலா நாம் செய்யும் ஒவ்வொரு அமலையும் ஏற்றுக்கொண்டு அதற்காக சிறந்த கூலியை நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.